வாசகம். ஐம்பத்தொன்று. அச்சோப்பதிகம். திருச்சிற்றம்பலம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை. முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை. பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருவண்ணம். பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருவண்ணம். சித்தமலம் அறிவித்து சிவமாகி எனையாண்ட. சித்தமலம் அறிவித்து சிவமாகி எனையாண்ட. அத்தன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை. சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேருவண்ணம். சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேருவண்ணம். குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு. குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு. அறியும் வண்ணம் அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அறியும் வண்ணம் அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே. மையல் உற கடவேனை மாலாமே காத்தருளி. மையல் உற கடவேனை மாலாமே காத்தருளி. தையல் இடம் கொண்ட பிரான் தன் கழலே சேருவனம். தையல் இடம் கொண்ட பிரான் தன் கழலே சேருவனம். ஐயன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஐயன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையல் உற கடவேனை மாலாமே காத்தருளி. மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழ கடவேனை. மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழ கடவேனை. எண்ணமிலா அன்பருளி என்னையாண்டிட்டு என்னையும் தன். எண்ணமிலா அன்பருளி என்னையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெந்நீரு அணிவித்து தூநெறியே சேருவனம். சுண்ண வெந்நீரு அணிவித்து தூநெறியே சேருவனம். அண்ணல் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அண்ணல் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தைத்து மாண்டு விழ கடவேனே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடப்பட்டு. நஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். நஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். உஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று. உஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று. அஞ்சல் என்று அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அஞ்சேல் என்று அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நிற்பேனுன் அருள் பெற்றேன். வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருகி. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருகி. கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை. கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை. பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசும் மறுத்து. பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசும் மறுத்து. அந்தம் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அந்தம் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருகி. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை. பையவே கொடு போந்து பாசமெனும் தாழ்வுருவி. பையவே கொடு போந்து பாசமெனும் தாழ்வுருவி. நெய்யு நெறி விட்டுவித்து ஓங்காரத்து உள்பொருளை. உய்யு நெறி காட்டுவித்து ஓங்காரத்து உள்பொருளை. ஐயன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஐயன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விட கிடவேனை. சாதல் பிறப்பென்னும் தடம் சுழியில் தடுமாறி. சாதல் பிறப்பு என்னும் தடம் சுழியில் தடுமாறி. காதலின் மிக்கு அணிழையார் கலவியிலே விழுவேனை. காதலின் மிக்கு அணிழையார் கலவியிலே விழுவேனை. மாது ஒரு கூருடை பிரான் தன்கழலே சேருவனம். மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேருவனம். ஆதியனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆதியனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பு எனும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மேற்கு அணிழையார் கலவையிலே விழுவேனை. மாது ஒரு கூருடை பீரான் தன் கழலே சேருவனம். மாதொரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேருவனம். ஆதியனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆதியனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை. மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான். மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான். நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த. நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த. அம்மையனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மையனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை. மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான். நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த. அம்மையனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மையனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம்.